புதுச்சேரிக்கு எந்த நிதி நெருக்கடியும் இல்லை, தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனியார் உணவகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், டெல்லியில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாஜக பெற்றுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் இங்கிலாந்தை பின்தள்ளி வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகள் வரிசையில் இந்தியா ஐந்தாவது நாடாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் மூன்றாவது நாடாக முன்னேறும். அடுத்த இருபத்து ஐந்து ஆண்டு வளர்ச்சிக்கான மிக சிறந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி புதுச்சேரிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து நானூற்று ஐம்பது கோடி ஜிப்மருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. நூற்று எண்பத்தி ஆறு கோடி புதுச்சேரியின் குடிநீர் தேவைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே ரயில்வே நிலையங்களை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நோக்கத்தோடு இந்த பட்ஜெட் போடப்பட்டுள்ளது. இந்தியாவை முன்னேறிய நாடாக இந்த பட்ஜெட் கொண்டு செல்லும். பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள திட்டம் அனைத்தும் மாநிலங்களுக்கான திட்டம். தேவையான பட்ஜெட் புதுச்சேரிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு எந்த நிதி நெருக்கடியும் இல்லை. தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக மாநில பொறுப்பாளர் சுரானா, மாநில தலைவர் எம் பி செல்வ கணபதி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் உடனிருந்தனர். இழுவை வலையில் ஆமை விலக்கு சாதனம் குறித்து சோதனை பார்க்கப்பட மீனவர் வகையில் பல வகையான மீன்கள் சிக்கியது. கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல கூட்டம் மற்றும் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் இழுவை வலைகளில் ஆமை விலக்கு சாதனம், அதாவது டிஇடி பொருத்தி சோதனை செய்து பார்க்கப்பட்டது. இதில் ஆமைகளை தவிர பல வகையான மீன்கள் கிடைத்தன. இதில் இணை இயக்குனர் ஜெயபால், ஒருங்கிணைப்பாளர் அருள்மூர்த்தி மற்றும் தீபாகரன் மற்றும் மீன்வளத்துறையின் சார்பில் அதிகாரிகள், விசைப்படகு உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஜெயராஜ் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியை லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து ரசித்து வருகின்றனர். புதுச்சேரி அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் தாவரவியல் பூங்காவில் வேளாண் விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் முப்பத்தைந்தாவது காய்கறி கனி மலர் கண்காட்சி நேற்று முன்தினம் துவங்கியது. இந்த கண்காட்சியில் வண்ண மலர்கள், காய்கறிகள் மற்றும் பழங்களின் வடிவமைப்புகள், கொய் மலர்கள், தொட்டி வளர்ப்பு, மலர் செடிகள், வீரிய காய்கறி ரகங்கள், வீரிய பழ ரகங்கள் ஆகியவை பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் வேளாண் துறை தோட்டக்கலை பிரிவின் கீழ் இயங்கும் நாற்றங்கால் பிரிவில் பால்சம், கேலண்டுலா, செலசியோ, கோலியாஸ், காஸ்மோஸ், டாலியா, சாமந்தி, பிரெஞ்சு சாமந்தி, பெடூனியா, சால்வியா, போகன்வில்லா, ஸ்னாப்டிக் டிராகன், வெர்பினா, வின்கா, ஜினியர், ரைதோனியா போன்ற பத்தொன்பது வகைகளில் முப்பத்தி ஆறாயிரம் மலர் செடிகள் உற்பத்தி செய்யப்பட்டு கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரயில், டீ கப், சேவல், மலர்களில் இருந்து தேன் எடுக்கும் வண்டு, திராட்சைகளால் ஆன திருவள்ளுவர், காளை மாட்டுடன் வீரர், புஷ்பா திரைப்படத்தில் வரும் காட்சி போல மாட்டு வண்டியில் செம்மரம் ஏற்றி செல்வது உள்ளிட்டவை பார்வையாளர்களை கவர்ந்தது. நேற்று மாலை கண்காட்சி துவங்கியவுடன் திரளான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் வந்து கண்காட்சியை பார்வையிட்டு போட்டோ மற்றும் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். மேலும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த மலர் மற்றும் காய்கறி செடிகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். கடந்த இரண்டு நாட்களில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் மலர் கண்காட்சிக்கு வந்ததாக கூறப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் வரும் நிகழ்ச்சிக்கு வாகனங்களை நிறுத்த உரிய நடவடிக்கை எடுக்காததால் அப்பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசலால் சிக்கி தவிக்கிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குருமாம்பேட் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு Rotary Club of Pondicherry Legacy மற்றும் குருமாம்பட்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு நல்வாழ்வு சங்கம் சார்பில் கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் லெகசியின் தலைவர் கருணாநிதி, செயலாளர் பழனி, பொருளாளர் ரகுவரன் ஆகியோர் கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். இதில் பெரியவர்களுக்கான நடைப்போட்டியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சங்க கௌரவ தலைவர் ராஜாராமன், சங்க ஆலோசகர் ஆசிரியர் செந்தில்குமரன், விழா ஒருங்கிணைப்பாளர்கள் சங்க தலைவர் ரமேஷ் முருகவேல், செயலாளர் சரவணன், பொருளாளர் ரகுராமன் மற்றும் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக மருந்து காரணிகள் வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் நாற்பத்தி மூன்று திட்ட அலுவலகங்கள் மூலமாக இருபத்தி இரண்டு மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் என்று பல்வேறு சேவைகளை இண்டாஸ் அறக்கட்டளை செய்து வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி கோரிமேடு பகுதியிலுள்ள ஹீமோபோலியோ மையத்தில் இண்டாஸ் அறக்கட்டளை மூலமாக இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்து காரணிகள் வழங்கப்பட்டது. இதில் சுமார் எழுபத்தைந்து கணக்கான இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி ஹீமோபோலியா அமைப்பின் தலைவி டாக்டர் நளினி மற்றும் கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை குழந்தைகள் துறை பேராசிரியர் டாக்டர் ராமநாதன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள்.
மேலும் இதில் சென்னை இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் மற்றும் மனநல ஆலோசகர் விக்னேஷ், எமி, சிண்ட்ரல்லா மேரி ஆகியோர் சேவைகளை பற்றி விளக்கினர். மற்றும் அலுவலக உதவியாளர் அவினாஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுவை மாநிலத்தில் கட்டுமரங்களுக்கான மானியம் பெற விண்ணப்பிக்கும் காலக்கெடு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுவை மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை மீனவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் கண்ணாடி நுண்ணிழை கட்டுமரம் மற்றும் இயந்திரமில்லா கண்ணாடி நுண்ணிழை கட்டுமரம் ஐம்பது சதவீத மானியத்தில் வழங்கப்படுகின்றன. அதன்படி அவற்றுக்கான விண்ணப்பங்கள் அளிக்க கடந்த ஜனவரி இருபதில் அறிவிக்கப்பட்டு கட்டுமரத்திற்கான விவரக்குறிப்பு மற்றும் நிபந்தனைகள் குறிப்பிடப்பட்டிருந்தன. திட்டத்தில் விண்ணப்பங்கள் பெற காலக்கெடு பிப்ரவரி ஆறாம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது மீனவர்களின் கோரிக்கை ஏற்று விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் காலக்கெடு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே புதுச்சேரி மீனவர் கூட்டுறவு சம்மேளனத்திலிருந்து விண்ணப்பத்தை பெற்று முழுமையாக நிறைவு செய்து இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்களோடு புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் மீனவர்கள் சமர்ப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் நடைபெற்ற மினி மராத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுப் பொருட்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் பாண்டிச்சேரி மினி மராத்தான் போட்டி புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் என பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஐஸ்வர்யம் ஆயில் உரிமையாளர் சதீஷ்குமார் தலைமை தாங்கி போட்டியினை துவக்கி வைத்தார். மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக ரெயின்போ மெட்ரிக் ஸ்கூல் தாளாளர் Abdul Wahab, Indira Indian gas service உரிமையாளர் பரசுராமன், ரெயின்போ மெட்ரிக் ஸ்கூல் முதல்வர் சுமதி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். மேலும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிர்வாக இயக்குனர் டயானா மோகன்தாஸ் உட்பட நிர்வாகிகள் செய்திருந்தனர். முதலியார்பேட்டை ராமலிங்க சுவாமி மடத்தில் நடைபெற்ற இலவச பொது மருத்துவ முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை ராமலிங்க சுவாமி மடத்தில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசன விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கான இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமிற்கு ராமகிருஷ்ண கவுண்டர் தலைமை தாங்கினார். வீரபத்ரன், வெற்றி செல்வம், மாதவன், பெரியசுவாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவ முகாமை கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார் மற்றும் மடத்தின் அறங்காவலர் கோபி என்ற கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
முகாமில் மருத்துவர்கள் வினோத், நித்யா கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். இந்த மருத்துவ முகாமில் பொதுநல மருத்துவம், குழந்தைகள் நலம், சிறுநீரக கற்கள், சர்க்கரை நோய், தோல் நோய் ஆகியவைகளுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை பெற்று சென்றனர். மருத்துவ முகாம் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராமலிங்க சுவாமி மடத்தினர், அக்ஷய் மெடிக்கல்ஸ், இந்திய குடியரசு மக்கள் பேரவை, ஏஎஸ் ஆப்டிகல்ஸ் ஆகிய நிறுவனங்கள் செய்திருந்தன. காரைக்காலில் உள்ள என்பி சர்வதேச பள்ளி ஆண்டு விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஓய்வு பெற்ற விமானி செந்தில்குமார் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். காரைக்கால் அடுத்த வடமட்டம் பகுதியில் உள்ள என்பி சர்வதேச பள்ளியில் ஆறாவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் டாக்டர் முஜிபர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளியின் இயக்குநர் தலைவர் டாக்டர் முகமது அலி, பள்ளியின் முதல்வர் லிஜிசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விமானப்படையில் பணிபுரிந்த ஓய்வு பெற்ற விமானி செந்தில்குமார் கலந்து கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வியாண்டில் பல்வேறு கல்வி சார்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் கோப்பையை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் தலைமையில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ ரங்க விநாயகர் வீதி மக்களின் நாற்பது ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரை தெரு முழுவதும் தோரணம் கட்டி கோலமிட்டு மலர் தூவி அப்பகுதி மக்கள் வரவேற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் பிரகாஷ்குமார். சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் தொகுதியின் வளர்ச்சிப் பணிகளை எப்படி மேற்கொள்வார் என்று கேள்வி எழுந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர்களின் ஆதரவுடன் தொகுதியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருவது தொகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் ரங்கவிலாஸ் பின்புறம் உள்ள ஸ்ரீரங்க விநாயகர் வீதியில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி இல்லாமல் மண் சாலையாக இருந்து வந்தது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் பிரகாஷ்குமாரை சந்தித்து நடவடிக்கை எடுக்குமாறு முறையிட்டனர். இதனையடுத்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சுமார் பத்து புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை, பாதாள கழிவுநீர் தொட்டி அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது.
விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி ஸ்ரீரங்க விநாயகர் வீதியை திறந்து வைத்தார். அப்போது அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரை வரவேற்கும் வகையில் தெரு முழுவதும் மலர்களால் அலங்கரித்தும் கோலமிட்டும் சட்டமன்ற உறுப்பினர் மீது மலர்கள் தூவி மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீரங்க விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாருக்கு பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது. மேலும் குழந்தைகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கேக் வெட்டி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், கபடி, கொக்கோ, நாற்காலி போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் பாக்கியலட்சுமி, தலைமை ஆசிரியர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் ராமச்சந்திரன், பூபாலன் மற்றும் பாஜக ஊசுடு தொகுதியின் பொதுச் செயலாளர் சிவசங்கர், ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடைபெறுகின்றன. அவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. புதுடில்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்ததை தொடர்ந்து ஊசுடு தொகுதி பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். புதுடில்லி சட்டப்பேரவை தேர்தல் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற சனிக்கிழமை வாக்குகள் எண்ணப்பட்டன. இதில் பாஜக பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கிறது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஊசுடு தொகுதி பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒன்று திரண்டு பத்து கண்ணு சந்திப்பில் ஒன்று திரண்டு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி மகிழ்ச்சியுடன் முழக்கமிட்டனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர், மகளிரணி மல்லிகா, கிளை தலைவர்கள் முரளி, குப்புசுவாமி, ஏழுமலை, கோபி, ஜீவா, மைக்கேல், அஜித்குமார் மற்றும் இளைஞரணி உலகு கட்சியின் நிர்வாகிகள் ரகுராமன், கவிதா, விஜய் மற்றும் கட்சியின் பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வெற்றியை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. வாய்மை இயக்கத்தின் சார்பில் இரண்டாம் கட்டமாக கோர்க்காடு பழங்குடியின கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் இளைஞர்கள் மூலம் செயல்பட்டு வரும் வாய்மை இயக்கம் தன்னார்வல அமைப்பு பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. அந்த வகையில் வாய்மை இயக்கத்தின் இளைஞர் பிரிவு சார்பில் கடந்த மாதம் கோர்க்காடு பழங்குடியினர் கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
மேலும் இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக அப்பகுதி மக்களுக்கு நூற்று ஐம்பது கிலோ அரிசி, ஐம்பது கிலோ காய்கறிகள் மற்றும் அடிப்படை உணவுப் பொருட்கள் வாய்மை இயக்கத்தின் இளைஞர் பிரிவு சார்பில் இயக்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் நவீன் ராஜா முன்னிலையில் வழங்கப்பட்டது. கிராமத்தின் தேவை தொடர்பான ஏற்பாட்டினை இளைஞரணி செயலாளர்கள் டாக்டர் அஜித்குமார் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் செய்திருந்தனர். மக்களின் குறைகளை வாய்மை இயக்கத்தின் ஐடி விங் செயலாளர் அபிஷேக் பதிவு செய்தார். வாய்மை இயக்கத்தின் உறுப்பினர்கள் பிரியதர்ஷினி, ஸ்வேதா, கல்பனா, இந்து, ரித்திகா, முகமது ரியாஸ், சபரி, பிரசன்னகுமார், மௌலிராஜன் பங்கேற்று களப்பணியாற்றினர். தலைநகர் டெல்லியில் பாஜக கட்சி வெற்றி பெற்றதை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி பாஜக கட்சியின் முன்னாள் தொகுதியின் தலைவர் தக்ஷிணாமூர்த்தி ஏற்பாட்டில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தலைநகர் டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து பாஜக கட்சி நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது, ஆட்சியையும் கைப்பற்றியது. இதனையொட்டி வில்லியனூர் தொகுதி பாஜக சார்பில் வெற்றியை கொண்டாடும் வகையில் வில்லியனூர் தொகுதியின் முன்னாள் தலைவர் தக்ஷிணாமூர்த்தி ஏற்பாட்டில் வில்லியனூர் பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் தலைவர் சுந்தர், தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜவேல், பாஜக முக்கிய பிரமுகர் வீரமுத்து, பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர் எஸ் கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன், தொகுதியின் துணைத் தலைவர் சீனிவாசன் மற்றும் தொகுதியின் முக்கிய நிர்வாகிகள் பச்சை முத்து, சுபாஷ், ஜனார்த்தனன், சுப்பிரமணி, கணேசன், குணா, ஜானகிராமன், சஞ்சய், சித்தார்த், ரவிச்சந்திரன், விமல்ராஜ், நாராயணன் மற்றும் பாஜக ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் தர்காவின் இருநூற்றி இரண்டாவது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இருநூற்றி இரண்டாவது ஆண்டு கந்தூரி விழா நடைபெற்றது. முன்னதாக மாலை கண்ணாடிகளால் ஆன அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள், பல்லாக்கு உள்ளிட்ட ஊர்திகள், கொடிகள் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்த பின்பு இரவு மஸ்தான் சாஹிப் தர்கா வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து இருநூறு அடி உயர கொடிமரம் உள்ளிட்ட நான்கு மெனராக்களில் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சௌஜன்யா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபட்டனர்.
வடுகரையில் உள்ள ஸ்ரீ மரகவல்லி உடனுறை மரகாலீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுக்கரை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மரகதவல்லி உடனுறை மரகாலீஸ்வரர் ஆலயத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காமராஜர் நகரில் எழுந்தருளியுள்ள செல்வ விநாயகர் ஆலயம் மற்றும் எல்லையம்மன் ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மரகாலீஸ்வரர், மரகதவள்ளி தாயார், புதிதாக அமையப்பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார் சிலைகள் மற்றும் பரிகார மூர்த்திகளுக்கு என்று அனைத்து உட்புற சந்நிதிகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தன பூஜை, கோ பூஜை, லக்ஷ்மி ஹோமம், சாந்தி ஹோமம், வாஸ்து சாந்தி பிரவேச பலி, ஒன்று முதல் நான்கு யாகசாலை பூஜைகள் ஆகியன நடைபெற்றது. மடுகரை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டு களித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி மற்றும் ஆலய நிர்வாக கலிய பெருமாள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். சரவண சிவாச்சாரியார் மற்றும் சுரேஷ் சிவாச்சாரியார் தலைமையில் கும்பாபிஷேக விழா இனிதே நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலை திருக்கல்யாண உற்சவமும் அதனைத் தொடர்ந்து சுவாமி வீதி உலாவும் நடைபெறவுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே நூற்று நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த குட்டியாண்டவர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகேயுள்ள இடையஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள நூற்று நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு குட்டியாண்டவர் ஆலய கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த எட்டாம் தேதி காலை மங்கள இசையுடன் விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை மங்கள இசை, விக்னேஸ்வரா பூஜை, இரண்டாம் கால பூஜை, பிரம்மசக்தி, ரக்ஷபந்தனன், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, இதனைத் தொடர்ந்து பூர்ணாஹீதி, யாத்திரதானம், கடன் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க, பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூலவர் குட்டியாண்டவர் ஐயனரப்பன் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளான ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தக்ஷாமூர்த்தி, ஸ்ரீ சிவன், ஸ்ரீ துர்கை உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குலதெய்வ வழிபாட்டாளர்கள் மற்றும் இடையஞ்சாவடி கிராம பொதுமக்கள் வெகு விமர்சையான முறையில் செய்திருந்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது.